நாங்கள் இதன் முடிவுக்கு வருமுன் இன்னும் மூன்று கேள்விகள் கேட்க மட்டுமே அனுமதிப்போம் அந்த மூவர் மட்டுமே வரிசையில் நிற்கவும் மற்றவர்கள் தயவு செய்து வரவோ வரிசையில் நிற்கவோ வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம் இங்கே ஒரு சகோதரர் நிற்கிறார் மேலும் ஒருவருக்கு வாய்ப்பு அளிக்கலாம் என எண்ணுகிறோம் ஏனென்றால் அவர் நீண்ட நேரமாக வரிசையில் காத்திருக்கிறார் இந்த அமர்வை முடிக்கும் முன் மூன்றாவது கேள்வியாளராக உங்களை அனுமதிப்போம் டாக்டர் பைபிளில் எங்கோ எழுதியிருப்பதாக அதாவது இயேசு திரும்பி வரும்போது அவரது சிசியர்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைந்தார்கள் அவர்கள் அச்சமடைந்தார்கள் என்பதாக அவர்கள் சாகாமல் இருக்கையில் அவர்கள் ஏன் அச்சமடைய வேண்டும் சகோதரர் கேள்வி கேட்டார் அதாவது ஏசு கிறிஸ்து போஜனை அறைக்கு சென்றபொழுது சீடர்கள் அங்கு கூடியிருந்தார்கள் அவர் மரணிக்காத போது எதற்காக அவர்கள் பயந்தார்கள் என்று கேட்டார் நான் பேசுகையில் அவர்கள் பயந்த காரணத்தை கூறினேன் அவரை ஆவி என்று கருதி அவர்கள் பயந்தார்கள் அவர் சாகவில்லை என்று நீங்கள் கூறினீர்கள் அதைத்தான் கூறுகிறேன் அவர்களுக்கு தெரியாது அவர் உயிருடன் இங்கு வந்தால் உங்களை பார்த்து எல்லோரும் பயந்து ஓடிவிட மாட்டார்களா நீங்கள் கூறுவதை நான் ஒருவேளை நான் செய்தித்தாளில் ஒரு நபர் பத்தாவது மாடியில் இருந்து விழுந்ததாக படித்தால் அவர் இறந்து விட்டார் என்று எண்ணுவேன் நாளை அவர் உயிரோடு வந்தால் நான் பயப்படுவேன் ஆனால் அவர் நான் கீழே விழுந்த போது வைகோல் ஏற்றி சென்ற லாரியில் விழுந்ததால் மரணிக்கவில்லை என்று சொல்கிறார் நான் கேள்விப்பட்டது அவர் கீழே விழுந்து மரணித்தார் என்று அவர் வரும்போது அவரை பரிசோதித்து அவர் மரணிக்கவில்லை என்பதை தெரிந்து கொள்வேன் ஆரம்பத்தில் பயப்படுவேன் ஆனால் பரிசோதித்து பார்த்ததும் பயம் போய்விடும் இதே ஆரம்பத்தில் ஆனால் அவர் உயிருடன் இல்லையே நான் பதிலை முடித்து விடுகிறேன் பிறகு கேளுங்கள் உங்களுக்கு நேரம் கொடுக்கப்படும் மீண்டும் வரலாம் ஐஆர்எஃப் வரலாம் எனது பதிலை முடித்து விடுகிறேன் அவர்கள் நினைத்தார்கள் பைபிள் சொல்கிறது லூக்கா சுவிசேஷம் அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் முப்பத்தி ஏழில் அவர்கள் கலங்கி பயந்து ஒரு ஆவியை காண்கிறதாக நினைத்தார்கள் இதை கூறுவது யார் டாக்டர் ஜாக்கிர் நாயக் யார் கூறுகிறார் லூகா அவரை ஆவி என்று நினைத்தார்கள் பிறகு அவர் என்னை தொட்டு பாருங்கள் என்றார் ஆவிக்கு எலும்பும் சதையும் இருப்பதில்லை என்றார் அவர்கள் மகிழ்ந்தார்கள் ஆகமும் சொல்கிறது ஏசி இறந்தார் அவர் புதைக்கப்பட்டார் பின் மீண்டும் வந்தார் என்பதாக நீங்கள் கூறினீர்கள் நீங்கள் தான் கூறினீர்கள் அது எனக்கு தெரியாது என்று நான் சகோதரரே நீங்கள் கேள்வி கேட்டீர்கள் ஒரு நிமிஷம் சகோதரரே நீங்கள் ஒரு கேள்வியை வைத்தீர்கள் பேச்சாளர் அதற்குரிய மறுமொழியை தந்துவிட்டார் நான் நினைக்கிறேன் கடவுள் இங்குள்ள பெரும்பான்மையோருக்கு நல்ல உள்ளத்தையும் நல்ல சிந்தனையையும் கொடுத்துள்ளால் அதன் மூலம் அவர்கள் தாங்களாகவே தீர்மானித்துக் கொள்வார்கள் நாம் அதில் எந்த கருத்துக்களையும் திணிக்க தேவையில்லை என்ன தீர்மானமோ அதை சபையோர் தீர்மானித்துக் கொள்வார்கள் இதுதான் நமது நட்புடன் கூடிய கலந்துரையாடலின் முகப்புரையில் காணப்படுவது ஆகவே இதில் ஒருத்தர் மற்றவர்களின் கருத்தாய்வுகளை கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும் அதற்காக சண்டையிடக்கூடாது அவரவர் புரிந்து கொள்ளும் தன்மைக்கேற்ப புரிந்து கொள்வார்கள் திறமை வாய்ந்த நிபுணர்கள் இங்கே இருக்கிறார்கள் நீங்கள் கேள்வி கேட்கிறீர்கள் அவர்கள் பதில் தந்து கொண்டிருக்கிறார்கள் உங்களுக்கு அதைவிட நன்றாக பதில் தெரியும் என்றால் நீங்கள் ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து அனைவரையும் உங்கள் பதிலை கேட்க அழையுங்கள் டாக்டர் ஜாக்கீர் அவர்களே உங்களது பதிலை கூறுங்கள் எல்லாம் கேள்விப்பட்டதால் வந்த பிரச்சனை அவர்கள் அவரை ஆவியாக நினைத்த காரணம் அவர் மரணம் அடைந்து விட்டார் என்று அவர்கள் கேள்விப்பட்டார்கள் கண்ணால் பார்த்த சாட்சிகள் எதுவும் இல்லை இதை கூறுவது யார் மார்க் சுவிசேஷம் அதிகாரம் பதினான்கு வசனம் ஐம்பதில் எல்லோரும் அவரை விட்டு ஓடிப்போனார்கள் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தபோது அனைவரும் அவரை கைவிட்டுவிட்டு ஓடினார்கள் எங்கு கூறப்பட்டுள்ளது சுவிசேஷத்தில் கேள்விப்பட்டதால் வந்த பிரச்சனை அவரது கரங்களை காட்டி தான் ஆவி அல்ல என்பதை நிரூபித்தார் மேலும் சற்று முன் பாஸ்டரிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு ரட்சிப்புக்கான இரண்டு காரணங்களை தந்தார் மாஸ்டர் சொன்னார் இயேசு கிறிஸ்து மீது விசுவாசம் இருக்க வேண்டும் என்றார் உங்கள் பாவங்களுக்காக மறித்தார் இனிமேல் பாவம் செய்யக்கூடாது என்றார் எனக்கு புரியவில்லை யாரோ என் பாவத்திற்கான விலையை கொடுத்து விட்டார்கள் பிறகு நான் பாவம் செய்வதில் பிரச்சனை என்ன யாராவது என்னிடம் ஒரு உணவு விடுதிக்கு போ நான் உன்னுடைய உணவுக்கெல்லாம் படம் கட்டிவிட்டேன் என்று சொல்லிவிட்டு கோழி சாப்பிடக் கூடாது என்றால் ஏன் என்று கேட்பேன் பணம் தான் கட்டிவிட்டீர்களே ஏன் கோழி சாப்பிடக் கூடாது ஆட்டுக்கறி சாப்பிடாதே ஏன் என்று கேட்பேன் அப்படி என்றால் நீங்கள் சொன்னது பொய்யா நான் சாப்பிட விரும்பும் அனைத்திற்கும் பணம் கட்டிவிட்டதாக சொன்னீர்கள் அல்லவா வாழ்நாள் முழுவதும் நான் சாப்பிடலாம் என்றீர்கள் இப்பொழுது ஏன் கோழி கூடாது என்கிறீர்கள் ஏன் இந்த தடை அப்படி என்றால் நீங்கள் சொன்னது போய் இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்காக மறித்தார் என்றால் நாம் கற்பழிப்பதில் பிரச்சனை என்ன நாம் திருடுவதில் பிரச்சனை என்ன உள்ளது அறிவுபூர்வமாக யோசித்துப் பார்த்தால் இதை யாராலும் புரிந்து கொள்ளவே முடியாது இதுவே எனது பதில் கேளுங்கள் சகோதரரே